தோழர்களே, இந்திய ஜனநாயக சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அருமை தோழர் முகேஷ் அவர்களே, பிரேம்குமார் அவர்களே, தோழர் தர்மலிங்கம் அவர்களே, இன்னும் இங்கே திரளாக பங்கேற்கக்கூடிய அருமை தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக புரட்சிகரமான இனிமையான பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொங்கல் விழா அப்படின்னா என்னன்னா, பொதுவாக சொல்லுவாங்க பொங்கல்னா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இங்க பொங்கல் வச்சு எல்லாரும் கொடுத்தாங்க. வருஷம் பூரா நம்ம வீட்டுல எல்லாம் பொங்கல் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அது ஏதாவது சக்கரை பொங்கல் இல்லைனாலும் நம்ம மற்ற பொங்கல்ங்கிற உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு உணவின் பேரில் ஒரு திருவிழா நடத்துறது தமிழன் தான். பொங்கல் அப்படின்னா வெறும் பொங்கல் வச்சு சாப்பிடுறது மட்டும்தானே இந்த விழா அப்படின்னா, இது வந்து உழவர் திருவிழா. நம்ம நாடே வந்து பெரும்பாலும் விவசாயம் சார்ந்த மக்களுடைய திருவிழா. அவங்க தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பா இருக்கக்கூடியவங்க. அந்த விவசாயிகள் தங்களுக்கு நான் வாழ்நாள் முழுவதும் உழைத்த, இப்பெல்லாம் வந்து டிராக்டர் வந்துருச்சு. முன்ன காலத்துல எல்லாமே மாடுகள் தான் நமக்கு முக்கியமான விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு நம்முடைய துணைவர்கள். அந்த மாடுகளை கொண்டாடுவது, அதே போன்று சூரியனை கொண்டாடுவது, இயற்கையை வணங்குவது, இந்த இரண்டு தாற்பயங்களை கொண்டுதான் பொங்கல் திருவிழா என்று தமிழர்கள் காலங்காலமாக கொண்டாடி வருகிறார்கள். இப்ப கிறிஸ்துவர்கள் வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடுவாங்க, இயேசு பிறந்த தினம் அப்படின்னு கொண்டாடுவாங்க. முஸ்லிம்கள் வந்து ரம்ஜான் கொண்டாடுவாங்க. இந்துக்களுக்கு வந்து பண்டிகைன்னு சொல்ல வேண்டியதே இல்லை. இந்துக்களுக்கு வந்து மாசம் மாசம் பண்டிகைகள் இருக்கும். அது ஆடி, அமாவாசை, கிருத்திகை, வரிசையா பண்டிகைகள் இருக்கும். எல்லா பண்டிகைகளையும் கொண்டாடுவோம். தீபாவளிங்க பண்டிகையும் கொண்டாடுறோம். ஆனா இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரே பண்டிகை என்பது தமிழர்கள் என்ற அடிப்படையில் இந்த பொங்கல் விழா தான். எல்லாருமே இன்னைக்கு பொங்கல் வைப்பாங்க. கிறிஸ்தவ வீட்லயும் பொங்கல் வைப்பாங்க, முஸ்லீம்கள் வீட்லயும் பொங்கல் வைப்பாங்க, இந்துக்கள் நம்ம எல்லாரும் பொங்கல் வைக்கிறோம். அதே மாதிரி ஜாதி மத வேறுபாடு இன்றி நடத்தக்கூடிய ஒரு திருவிழா இதுதான். எல்லோரும் ஒன்றாக இணைந்து பங்கேற்பது. இந்த சமத்துவ பொங்கல் கூட அப்படித்தான். அவங்க அந்த ஆளுங்க இந்த ஆளுங்க அப்படிங்கிற வேறுபாடுலாம் இல்லாம எல்லாரும் கலந்து அப்ப நம்ம ஏரியாவில் ஒரு சமத்துவ பொங்கல் வைக்கணும், ஜனநாயக வாலிபர் சங்கம் அதை முன்கை எடுக்கிறாங்க, அப்ப இங்க ஒரு பொங்கல் விழா நடத்துவோம், அதை ஒட்டி நம்முடைய குழந்தைகளுக்கு விளையாட்டு போட்டிகள் நடத்தணும், இதெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு இது வந்து இந்த ஒரு திருவிழா தான், பொங்கல் திருவிழா மட்டும்தான்.
இது வந்து 3 நாளா கொண்டாடப்படுது. முதல் நாள் தை முதல் நாள் ஒரு பொங்கல். பெரும்பாலும் நம்ம விவசாய மக்கள்லாம் அன்னைக்கு பொங்கல் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கொண்டாடுறது மாட்டு பொங்கல் தான். மாட்டு பொங்கல் தான் அவங்களுக்கு முக்கியமான திருவிழா. அன்னைக்கு மாடுகளை குளிப்பாட்டி அதுகளுக்கு பொட்டு வச்சு வர்ணம் பூசி, நான்லாம் சின்ன வயசுல ஒரு வாரம் இந்த மாடுகளை ஓட்டிக்கிட்டே போவேன். நான் ஒரு கிராமத்தில் பிறந்தேன். எங்கள் அப்பாவுக்கு ஒரு 2 காளை மாடு இருக்கு எங்கள் வீட்டில், ஒரு எருமை மாடு இருக்கும். காலையில் எந்திரிச்சோன்னே அதுகளை ஓட்டி கொண்டு போய் குளிப்பாட்டி பொட்டு வச்சு இதை கொண்டு வந்து ஒரு ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயமா இருக்கும். கம்மாயில் போய் மாடோடு சேர்ந்து நானும் குளிப்பேன். குளிச்சுட்டு வந்து அப்புறமா பள்ளிக்கூடத்துக்கு போவோம். இந்த மாடு குளிப்பாட்டுறது அந்த நேரத்தில் அதிகமாக குளிப்பாட்டுவாங்க, மற்ற நேரத்தில் அவ்வளோவா குளிப்பாட்ட மாட்டாங்க. அப்போ அந்த காளைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விழா இது. இன்னைக்கு நம்ம காளைகள்லாம் அதிகமாக இல்லை. இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு வந்து பாலுக்காக மட்டும்தான் மாடு வளர்க்கக்கூடிய நேரம். டிராக்டர் வந்துச்சு, எந்திர கலப்பை வந்துச்சு, பம்பு செட் வந்துச்சு, மாடு.